அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, கோடீஸ்வரனாக வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவரா நீங்கள்? இதோ உங்களுக்கு ஒரு அருமையான நாள், அருமையான சூட்சமம். மூன்று சூட்சமம் சொல்ல போகிறேன். இந்த சூட்சமத்தில் ஏதாவது ஒன்று செய்தால் நிச்சயம் நீங்கள் கோடீஸ்வரனாவது உறுதி. உங்களது எல்லா கடன் பிரச்சனையும் தீர்ந்து பணம் உங்களை தேடி ஓடி வரும் முருகப்பெருமானின் அருளோடு. அருமையான சூட்சமம் அன்பு சொந்தங்களே, இந்த மூன்றில் எதை செய்ய முடியுமோ செய்து கொள்ளுங்கள். வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகம் என்பது மிக மிக அற்புதமான, அற்புத சக்தி வாய்ந்த ஒரு தினம். இளவேநீர் காலத்தின் பிற்பகுதி என்பதால் வைகாசி மாதமே வசந்த காலமாக கருதப்படுகின்றது. எனவேதான் இந்த வசந்த காலமான வைகாசி விசாக தினத்தில் எல்லா ஆலயங்களிலும் வசந்த உற்சவ விழாக்கள் நடைபெறுகின்றது. வைகாசி விசாகம். விசாகம் என்று சொன்னால் ஆறு நட்சத்திரங்களின் கூட்டம் என்று பொருள்படும். இந்த அற்புதமான விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் அவதரிச்சிருக்காரு. அதனாலதான் அவருக்கு பேரு விசாகன் என்று சொல்வார்கள். இந்த வைகாசி விசாக நாளுக்கு இன்னும் சில சிறப்புகள் உண்டு அன்பானவர்களே. கௌதம புத்தர் ஞானம் அடைந்த தினம் இந்த வைகாசி விசாக தினம். அதை போல பன்னிரு ஆழ்வார்களில் நம்மாழ்வார் பிறந்த தினம் இந்த வைகாசி விசாக தினம். வைகாசி விசாக தினத்துல தான் திருமலப்பாடி என்ற ஊரில் சிவபெருமான் மழு என்ற ஆயுதத்தை ஏந்தி திருநடனம் ஆடிய அற்புதம் நடந்தது இந்த நாள்ல தான். ராமலிங்க அடிகளார் தன் சத்திய ஞான சபையை வடலூரில் நிறுவிய தினம் இந்த வைகாசி விசாக தினம். எனவேதான் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க புத்தி கூர்மையோட புகழ் அடையக்கூடிய யோகத்தோடு பிறப்பாங்க அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. இப்பேற்பட்ட வைகாசி விசாகம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி ஒன்பது புதன்கிழமை. அந்த அன்னைக்கு என்ன வழிபாடு செய்யணும்னு ஏற்கனவே நம்ம தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் அந்த ஆடியோ கேட்காதவங்க இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் தந்திருக்கேன், கேளுங்க. இந்த வைகாசி விசாக தினத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஆரம்பித்து நீங்கள் இரவு உறங்குவதற்குள் கந்த சஷ்டி கவசத்தை மூன்று முறை படித்தீர்கள் என்று சொன்னால் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது அப்படின்னா போற போக்கில் படிக்கிறது இல்லைங்க. ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து ஒரு நெய் விளக்கு உங்களுக்கு முன்னால வடக்கு திசை நோக்கி எரியணும். நீங்க வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி அமர்ந்து கந்த சஷ்டி கவசத்தை மூன்று முறை படிக்கணும். அப்படி படிச்சீங்கன்னா கண்டிப்பா பல அற்புதம் நடக்கும். இதுக்கு பல சான்றுகள் என்னிடம் உண்டு. இந்த கந்த சஷ்டி கவசத்தை மூன்று முறை படிச்சீங்கன்னா, ஒரே நேரத்தில் படிச்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு. இல்லை சாமி, ஒரே நேரத்தில் படிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை அல்லது வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க அன்று இரவுக்குள்ள ஒரு மூணு முறை படிச்சிருங்க. இதுலேயே இன்னொரு சூட்சமா சொல்றேன். உங்க வீட்டின் அருகில் இருக்கும் ஏதாவது முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போய் அங்க சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அங்க அமர்ந்து மூன்று முறை படிச்சீங்கனாலும் விசேஷம்தான். வீட்லையும் படிக்கலாம், முருகப்பெருமான் ஆலயத்திலையும் படிக்கலாம். சரிங்களா? இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துல வைகாசி விசாக தினத்துல பாலபிஷேகம் மிக சிறப்பாக நடக்கும். அது எந்த ஊர் முருகனா இருந்தாலும் சரி, அந்த பாலபிஷேகத்துக்கு பால் வாங்கி நீங்க கொடுங்க உங்க குடும்பம் சார்பா. கோடீஸ்வர யோகம் உங்க வீட்டு கதவை தட்டும். மூன்றாவது சூட்சமம், அன்று உங்க வீட்டில் சிறப்பா முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணிருங்க. அப்படி பூஜை பண்ணிட்டு மோர் தானம் மற்றும் உணவு தானம் செய்யுங்க. ஏன்னா முருகக் கடவுளுக்கு மிகவும் பிடித்தது தானம். உணவு தானமும் மோர் தானமும் நீங்க செஞ்சீங்கன்னா முருகக் கடவுள் மனமகிழ்ந்து உங்களுக்கு அருளை வாரி வழங்குவார் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. எனவே உணவு தானமும் மோர் தானமும் அன்னைக்கு செஞ்சீங்கன்னா நீங்க கோடீஸ்வரர் ஆகிறது உறுதிங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. முகம் தெரியாத யாரோ ஒருவருக்கு நம்ம உணவு தரும் பொழுது, அவங்க பசிக்கு உணவு தரும் பொழுது, தாகத்துக்கு மோர் தரும் பொழுது முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. அதனால தான் நமது அறக்கட்டளையின் அன்னசேவா குழு வைகாசி விசாகத்தன்னைக்கு மிக சிறப்பாக மோர் தானம் உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த உணவு தானத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த மூன்று விஷயங்கள்ல ஏதேனும் ஒன்று செய்தால் நிச்சயம் கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. உங்கள் கடன் எல்லாம் விரைவில் தீரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் வீட்டிற்குள் குலதெய்வத்தை வரவழைத்து குலதெய்வத்தின் அருளை பெற குலதெய்வ உபாசனை வகுப்பு இருபத்தி ஒரு நாட்கள் மற்றும் நவகிரகங்களின் தோஷங்கள் நீங்கி நவகிரகங்களின் அருளை பெற நவகிரக உபாசனை வகுப்பு இருபத்தி ஏழு நாட்கள், பணவசியம் ஏற்பட பணவசிய தவம் நாற்பத்தி எட்டு நாட்கள், முப்பது நாட்கள் அடிப்படை வாஸ்து குறிப்புகள் பயிற்சி, இப்படி பல ஆன்மீக பயிற்சிகள் நம்ம வாட்ஸ்அப் மூலமாக தந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த பயிற்சியின் விவரம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.